பெரிஹெலியன் நாள் என்றால் என்ன? அதாவது சூரியனுக்கு மிக அருகில் பூமி செல்லும் நாளை தான் Perihelion Day அப்படின்னு விஞ்ஞானிகள் வந்து பார்த்தீங்கன்னா அழைக்கிறாங்க. இந்த ஆண்டு பெரிஹெலியன் நாள் எந்த நாள் அப்படின்னா ஜனவரி மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தான் பெரிஹெலியன் நாள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பெரிஹெலியன் நாள்னா என்னன்னா சூரியனுக்கும் பூமிக்குமான தொலைவு வந்து பார்த்தீங்கன்னா வழக்கத்தை விட ரொம்பவும் குறைவாக இருக்கும். வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொலைவு இருக்கும். ஆனால் இந்த ஜனவரி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எவ்வளவு கிட்ட இருக்கும்னா நாற்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு லட்சம் கிலோமீட்டர், அதாவது கிட்டத்தட்ட மூணு மில்லியன் மைல்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறைவாக இருக்குமாம். ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி முதல் வாரத்தில் இந்த மாதிரி நிகழ்வது ரொம்பவும் வழக்கம்தானா. இந்த நாளில் வழக்கத்தை விட பூமிக்கு ஏழு சதவிகிதம் வெளிச்சம் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா வழக்கத்தை விட நாற்பத்தி எட்டு லட்சம் கிலோமீட்டர் சூரியனுக்கு அருகில வந்து பார்த்தீங்கன்னா பூமி போகுது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் அதிகமாக வெளிச்சம் கிடைக்குது. இந்த நாளை தான் சயின்டிஸ்ட் வந்து பெரிஹெலியன் டே அப்படின்னு சொல்கிறாங்க.